Hello friends, welcome to Bhava's cooking. இன்றைக்கி கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் பொடி நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. 2 பழுத்த தக்காளி, தேவையான அளவு கல் உப்பு, பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு முருங்கைக்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கடுகு வெந்தயம், 10 பல் பூண்டு, 7 துண்டு கருவாடு, 150 கிராம் கத்திரிக்காய், 150 கிராம் மொச்சக்கொட்டையை நைட் ஃபுல்லாக ஊற வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. உப்பு போட்டு அந்த தண்ணியோடு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்துக்கூடய பூண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்துக்கூடய பூண்டு ஆட் பண்ணணும், நான் போட மறந்துட்டேன், அதனால் இப்போ ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வெங்காயத்துக்கூடயே போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கிரேவி மாதிரி நல்லா வதங்கி வந்துடணும். வெங்காயம் தக்காளியும் நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் இதில் ஆட் பண்ணி நல்லா அந்த வெங்காயம் தக்காளி கூடயும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு கலர் கலரிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா மொச்சக்கொட்டை, அந்த தண்ணியோட வேக வச்ச தண்ணியோடய அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக புளி தண்ணி, இப்போ உப்பு காரம் புளிப்பெல்லாம் உங்களுக்கு போதும்னு பார்த்துட்டு எது குறையுதோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி மேலே கருவேப்பிலையில தூவி தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும், நல்லா காய்கறிலாம் வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்க வாழை கருவாடுங்களை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த கருவாடு, குழம்பு கருவாடு எந்த கருவாடு இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எந்த கருவாடு போட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.